மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சுகாதார செவிலியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் யூவின் ஆன்லைன் பதிவேற்றம் செய்யும் புதிய முறையை தமிழக அரசு திரும்ப பெற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
என்னோட பேரு லாவண்யா சார். கிராம சுகாதார செவிலியராக பணிபுரிகிறேன் மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல. இந்த மாதிரி வந்து மதுரையில வந்து நாங்க 13 பிளாக் இருக்கோம். இதுக்கு முன்னாடியே போய் யூவின் ஆப்பு அப்படின்னு சொல்றத சென்னையில வந்து நாங்க போராடி வேணாம்னு சொல்லி நிப்பாட்டிட்டு வந்தோம். திரும்ப இந்த ஆப்பை வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா எங்க கிட்ட சேர்த்து சொல்றாங்க. நாங்க ஏற்கனவே 3.0ன்னு சொல்ற ஒரு ஆப்ல வந்து கர்ப்பிணி தாய்களுக்கு போடுற தடுப்பூசி, குழந்தைகளுக்கு போடுற தடுப்பூசி, அவங்களோட visit, PN visit, child visit எல்லாத்தையுமே நாங்க அதுல வந்து ப்ரிப்பேரா ஏத்தி வைக்கிறோம். அதுல இருந்து எடுத்தாலே அந்த ரெக்கார்டை எடுத்துக்கலாம், அதுக்குரிய சர்டிபிகேட்டை எடுத்துக்கலாம். இதுக்கு தனியா ஒரு ஆப் கொடுத்து எங்களை ஏத்த சொல்றது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. எங்களால அதை செய்ய முடியல. இந்த யூவின் ஆப்பை வந்து எங்களுக்கு தடை பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் 3000 பணியிடங்கள் காலியா இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் 2 சென்டர் பார்க்க எங்களால முடியல. ஏன்னா இப்ப பணி சுமை அதிகமா இருக்கு, ரிப்போர்ட் அதிகமா இருக்கு. இதுல வந்து எங்க காலி பணியிடங்களை நிரப்பணுன்றதுக்காக கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் பதவி உயர்வுக்கு போன எஸ்ஹெச்என்களை வந்து திருப்பி விஹெச்என் வேலையை வந்து ப்ரொமோட் பண்ணி செய்ய சொல்றாங்க. பதவி உயர்வு ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல. அவங்களால எஸ்ஹெச்என் வேலையும் பார்த்து விஹெச்என் வேலையும் பார்க்க முடியல. அதனால அந்த பணி சுமையும் குறைக்கணும்னு வேண்டிக் கொள்கிறோம். இரவு நேரத்துலதான் எங்களோட பிக்மி ஒர்க் ஆகுது. அந்த மாதிரி சர்வர் இல்லாம பகல்லையே அது ஒர்க் ஆகுற அளவுக்கு எங்களுக்கு அதை சர்வரை மாத்தி கொடுக்கணும். எங்களுக்கு யூவின் ஆப்பு தயவு செய்து வேண்டாம்.
இன்னைக்கு என்ன பண்றீங்க?
இன்னைக்கு யூவின் ஆப்பு எங்களுக்கு வேணாம்னு சொல்லி நாங்க போராடிட்டு இருக்கோம். தமிழகம் முழுவதுமே பெருந்திரள் முறையீடு. அது மாதிரி எங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் கிடையாது. பென்ஷன் ஸ்கீம் எங்களுக்கு வரணும். பழைய பென்ஷன் திட்டத்தை எங்களுக்கு கொண்டு வரணும். பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிக்கிறோம்னு சொன்ன தமிழக அரசு எங்களுக்கு அதை அறிவிக்க வேண்டிக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.